பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி மனசு மாறி வீட்டில் உள்ள எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க இங்கே ஈஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என் பையனை எப்படியோ நான் நினச்ச மாதிரியே இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ தான் கோபி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். இத்தனை நாள் அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அதனால தான் என் பையன் கோபி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கான். இனி என் பையனை ராதிகா வீட்டு பக்கம் போக விடாமல் நாம் இங்கேயே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி பாக்கியா கிட்ட பழைய மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக பேசணும், நான் மனசு மாறிட்டேன்றது பாக்கியாவுக்கு எப்படியாவது தெரியணும், என்கிட்ட பாக்கியா நல்லபடியாக பேசணுன்ற மாதிரி எதிர்பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்ட பேச போகும்போதெல்லாம் பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியை முறைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே பாக்கியா ஹோட்டலில் தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கல்யாண ஆர்டரை பற்றி இங்கே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட செழியனும், அம்மா பரவாயில்லம்மா, நம்ம ஹோட்டலில் நீங்கள் ஆர்டரே கிடைக்காதுன்னு சொன்னீங்க, அப்பாவால் பிரச்சனை வந்ததுக்கப்புறமா எந்த ஆர்டரும் இல்லாமல் கஸ்டமரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்களா முன்ன மாதிரி நிறைய ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சுல அப்படின்னு சொல்லி பேச, ஆர்டர் வந்தாலும் அவங்க சொன்ன எதையும் எனக்கு சமைக்க தெரியவே தெரியாது செழியா, ஆர்டரையும் எடுத்தாச்சு, ஆனால் எப்படி அவங்க சொன்னதெல்லாம் சமைச்சு தர போகிறேன்னு தெரியல, அவங்க இதெல்லாம் முன்கூட்டியே சொல்லியிருந்தா இந்த பெரிய கல்யாண ஆர்டரை நான் எடுத்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற பாக்கியா கிட்ட அங்கே வந்த கோபியும், இதுக்கு எதுக்கு கவலைப்படணும் பாக்கியா, மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் சமைக்கணுமோ அதெல்லாம் ஒரு ஷெஃப் மூலமாகவே நீ சமைச்சு நல்லபடியாக இந்த ஆர்டரை முடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரொம்ப அக்கறையாக கோபி இங்கே பாக்கியாவுக்கு இப்படியெல்லாம் சொல்கிறத கேட்டு இங்கே செழியன் இனியான்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு ரொம்ப கோபம் வருது. நான் இப்போ கோபிக்கிட்ட இதெல்லாம் கேட்டேன்னா அவர் என்ன என் மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாக்கியா வீட்டில் இருக்கிற கோபி மயுவை பற்றியும் ராதிகாவை பற்றியும் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம பாக்கியாவை பற்றி யோசிக்கிறாரு. பாக்கியாவுக்கு எவ்வளவோ நான் வந்து ஹோட்டலை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனையாக தந்திருக்கேன். ஆனால் பாக்கியா அது எதை பற்றியுமே யோசிக்காமல் என்னால் முடியலன்னு நான் ஃபோன் பண்ண உடனே எனக்காக உதவி செஞ்சு முன்னாடி வந்து நின்று இப்போ நான் நல்லபடியாக என் வீட்டில் இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த பாக்கியா தான். என் அம்மாவும் அப்பாவும் என் மேலே அவ்வளோ கோவமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பாக்கியாவால் எங்கள் அம்மா மனசு மாறி என்னை மகனாக ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ எனக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, என்னை பக்கத்துல இருந்து அவ்வளோ அழகாக கவனிக்கிறாங்க. என் பசங்க எல்லாருமே நான் சந்தோஷமாக இருக்கணும்னுட்டு என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்படி என் குடும்பமாக நான் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் பாக்கியா தான். பாக்கியா கிட்ட தனியாக பேசணும், பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பாக்கியாவால் தான் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு பாக்கியா கிட்ட கண்டிப்பாக நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்ச கோபி பாக்கியாவை பற்றியே யோசனை செஞ்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறாரு.
அடுத்த நாள் கோபி வாக்கிங் போகும்போது பாக்கியாவும் வராங்க. பாக்கியாவை பார்த்த உடனே கோபி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாரு. ஆனால் பாக்கியா கண்டுக்காம அவங்க வேலையை பார்க்குறாங்க. உடனே கோபி பாக்கியா கிட்ட மெதுவாக பேசுகிறாரு. பாக்கியா, உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். வீட்டில் என்னை பார்த்தாலே நீ கோவப்படுற. உன்கிட்ட பேசணும்னு வந்தால் நீ தள்ளி போயிடுற. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கேளு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட பேச ஆரம்பிக்க உடனே பாக்கியாவும் சீக்கிரம் பேசுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா, நீ செஞ்ச எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். உன்கிட்ட நான் மன்னிப்பும் கேட்கணும். உன் திறமை என்னன்னு தெரியாமல் நான் உன்னை ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்கேன். உன்னை புரிஞ்சிக்காமல் நான் நடந்திருக்கேன். நீ வேண்டான்னு சொல்லி இன்னொரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தது பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. நீ இவ்வளோ பெரிய திறமைசாலி அப்படின்னு முன்கூட்டியே எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கவே மாட்டேன். என் பசங்களும் நீயும் தான் முக்கியம்னு நான் இதே வீட்டில் இருந்திருப்பேன். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாக்கியா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் இப்படி பேசணுன்றதுக்காகலாம் நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. இப்படி நீங்கள் பேசுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செஞ்சுருக்கவும் மாட்டேன். முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க. என்கிட்ட இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனாலும் கோபிக்கு இங்கே பாக்கியா மேலே இருக்கிற கோவம் எல்லாமே குறைஞ்சி பாக்கியா மேலே பாசம் மட்டும் இருக்கிறதுனால பாக்கியா பேச பேச ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு கோபி. என்னதான் இருந்தாலும் நான் பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி என் மனசையும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாக்கியா புரிஞ்சுப்பா, கண்டிப்பாக என்னை மன்னிச்சிருவா பாக்கியா. என்னவோ நான் செஞ்ச பிரச்சனையால் இப்போ பாக்கியா கொஞ்சம் கோவமாக இருக்கா போல அப்படின்ற மாதிரி பாக்கியா திட்டுறதை கூட கவனிக்காமல் பாக்கியாவை பார்த்து பாக்கியா பேசுனதே போதும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு கோபி. இப்படி பாக்கியாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கிற கோபியை அங்கே ராதிகாவோட அம்மா பார்த்துடுறாங்க. ராதிகாவோட அம்மா பார்த்த உடனே அவங்க நினைக்கிறாங்க, என்னது இது, பாக்கியா கிட்ட மாப்பிள்ளை இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாரு, ராதிகா தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த ஈஸ்வரி அம்மாவால் அந்த பாக்கியா வீட்டில் போய் இருக்கிறதே தப்புன்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் இந்த பாக்கியாவும் ஈஸ்வரி அம்மாவும் இனி கோபி மாப்பிள்ளைய நம்ம வீட்டுக்கு வரவிடாமல் செஞ்சுருவாங்க போலயே. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இனி ராதிகாவோட வாழ்க்கை என்ன ஆகும்னு எனக்கு நினைக்க தோணுது. மாப்பிள்ளை ரொம்ப மனசு மாறிட்டாரு. பாக்கியா கிட்ட எப்பயுமே கோவமாக பேசி பாக்கியாவோட வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பாக்கியா தொழில் செய்யக்கூடாது, அவள் ஹோட்டலில் நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடாதுன்னு நினச்ச மாப்பிள்ளை இப்போ பாக்கியா கிட்ட இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாரு, இங்கே என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்த இங்கே ராதிகாவோட அம்மா கமலா இதை போன உடனே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ராதிகா மாப்பிள்ளை முன்ன மாதிரிலாம் இல்லை, கோபி மாப்பிள்ளை ரொம்ப மாறிட்டாரு. பாக்கியாவை பார்த்தாலே கோபி மாப்பிள்ளைக்கு கோவம் வரும், அவருக்கு பாக்கியாவை பார்த்தா சுத்தமாக பிடிக்காது தானே. இப்போ உட்காந்து மெதுவாக பாக்கியா கிட்ட அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காரு, அதுவும் சிரித்து பேசுகிறாருமா. இப்போல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, மாப்பிள்ளை மனசு மாறிக்கிட்டே வருது. நீ இப்படியே எதுவும் கண்டுக்காமல் இருந்தனா பாக்கியா தான் வேணும்னு அதே வீட்டில் இருந்துருவார். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ தான் மைய கூட தனியாக இப்படி இருக்க வேண்டியதாக போயிடும். இதெல்லாம் சரியே இல்லை. நீ போய் மாப்பிள்ளை கிட்ட பேசு, அவரை எப்படியாவது இந்த வீட்டுக்கு நீ தான் கூட்டிகிட்டு வரணும். நான் போய் பேசினாலும் அந்த ஈஸ்வரி அம்மா என்னை வெளியில் போக சொல்லி அந்த பேச்சு பேசுகிறாங்க.
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அந்த பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னவோ பாக்கியாவும் ஈஸ்வரி அம்மாவும் சேர்ந்து தான் கோபி மாப்பிள்ளையோட மனசை மாற்றி அவர் இந்த பக்கம் வராதபடி பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீ போய் மாப்பிள்ளை கிட்ட முதல்ல பேசு அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா சொல்கிறாங்க, நான் போனாலும் அப்படிதாம்மா செய்வாங்க, கோபியை என்னையும் பார்க்க விட மாட்டாங்க, நான் என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொல்ல, நீ இப்படியே அழுதுட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, கோபி மாப்பிள்ளை கூட தான் நீ வாழ்ந்தாகணும், பாக்கியா வேண்டான்னு தானே உன்னை கல்யாணம் பண்ணாரு, உனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, மாப்பிள்ளைக்கு சரியாயிருச்சுன்னா நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துரு, மாப்பிள்ளை இனியும் அங்கே இருக்கிறது சரியே இல்லை அப்படின்னு ராதிகாவோட அம்மா கமலா சொல்லிடுறாங்க. உடனே ராதிகாவும் வேற வழியே இல்லாமல் அந்த வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, என்ன செய்ய, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த கோபி தான், இந்த கோபியால் இன்னும் எங்கெல்லாம் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்க போதோ தெரியல அப்படின்ற கோவத்தில் கோபியை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ஈஸ்வரி ராதிகா வரதை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ராதிகா, எத்தனை தடவை சொல்கிறது, ஓ அம்மா வந்து பிரச்சனை செஞ்சுட்டு போயிட்டாங்க, இப்போ மறுபடியும் நீ வந்துட்டியா, ஏன் என் பையன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் இருக்கிறது உங்கள் யாருக்கும் பிடிக்கவே பிடிக்காதா அப்படின்னு கேட்க, இல்லத்த நான் கோபிக்கிட்ட பேசிட்டு உடனே கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கோபி வந்த உடனே, என்ன ராதிகா இங்கே வந்திருக்கேன்னு கேட்குறாரு. என்ன கோபி பேசுகிறீங்க, உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன், ஏன் நீங்கள் இங்கே இருக்கும்போது உங்களை பார்க்க வரக்கூடாதா, நான் இங்கே வரக்கூடாதுன்னா நீங்கள் ஏன் வீட்டுக்கு வந்திருக்கணும், இங்கே வந்து உங்கள் அம்மா தான் முக்கியம்னு பாக்கியா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வந்தால் கூட என்னன்னு கேட்குறீங்க, ரொம்ப மாறிட்டீங்க கோபின்னு சொல்ல, இல்லை ராதிகா ஒன்றும் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி ராதிகா கிட்ட பேசுறதுக்காக கோபி கூட்டிகிட்டு போகிறாரு. இதெல்லாம் பார்க்க இங்கே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. கோபி கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், இந்த ராதிகா மறுபடியும் இந்த பக்கம் வந்து கோபியோட மனசை மாற்றிடலான்னு நினைக்கிறா, எதுவுமே நடக்க விட மாட்டேன், கோபி எப்பயும் என் மகனா இந்த வீட்டில் தான் இருக்கணும், எவ்வளோ நேரம் தான் இந்த ராதிகா கோபிக்கிட்ட பேசுகிறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வெளியிலேயே காத்துட்ருக்காங்க ஈஸ்வரி. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதிகா கோபி கிட்ட கேட்குறாங்க, என்ன கோபி இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா, பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, அம்மாவும் நானும் உங்களை நல்லா பார்த்துக்குறோம், மயு உங்களை தேடிக்கிட்டே இருக்கா, 4 நாள் ஆகுது அப்பாவை இன்னும் பார்க்கவே இல்லை, அப்பா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாங்களான்னு ரொம்பவே கேள்வி கேட்குறா கோபி. நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னா மயு ரொம்ப சந்தோஷமாக இருப்பா, நீங்கள் இல்லாமல் மயு எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா, உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு மயு அங்கே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா, நீங்கள் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, எப்படி இனியாவை நீங்கள் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தானே மையுவையும் பார்க்கணும், ஆனால் நீங்கள் இனியா மேலேயும் உங்கள் பசங்க மேலேயும் காட்டுற அக்கறையவும் இவ்வளோ பொறுப்பையும் இங்கே ஏன் தான் மயு மேலே அக்கறையாக இருக்க மாட்டேங்கிறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்து கோபி சொல்கிறாரு, என்ன ராதிகா இப்படி பேசுகிற, எனக்கு என் பசங்களும் முக்கியம்தான் மையுவும் முக்கியம்தான், ஆனாலும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா, என் அம்மா என் பசங்கன்னு எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு என்ன வேணும்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாத்தையுமே செஞ்சிடுறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ராதிகா. அது மட்டும் இல்லை, பாக்கியாவோட திறமை எனக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. பாக்கியாவை பற்றி நான் இத்தனை நாள் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பாக்கியா என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கா தெரியுமா. பாக்கியா மட்டும் நான் ஃபோன் பண்ண உடனே என்னை பார்க்கறதுக்கு வரலைன்னா எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும், நான் இப்படி உன் கூட பேசிகிட்டு இருந்திருக்கவும் முடியாது.
பாக்கியா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன், அதை மட்டும் இல்லாமல் அவள் செஞ்ச உதவிக்காக நன்றியும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாக்கியாவை பற்றி ரொம்பவே பெருமையாக பேச இங்கே ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் தான் கோபியை பார்க்க அத்தனை முறை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், ஆனாலும் ஈஸ்வரியத்தை என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் போக சொன்னாங்க. அழுதுகிட்டே போனேன். கோபி இனி என் வாழ்க்கையில் வருவாரா மாட்டாரான்னு ஒரு நிலமையில நான் இருக்கும்போது மறுபடியும் என் முன்னாடியே கோபி பாக்கியாவை பெருமையாக பேசுகிறாரு. இதெல்லாம் என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமா இருக்குது. பாக்கியா என்னவோ இங்கே எனக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கோபி உங்கள் வீட்டுக்கு தான் வருவார், உங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு என்கிட்ட அந்த பேச்சு பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு கோபி மனசு மாறி எப்பயுமே பாக்கியாவை திட்டிக்கிட்டே இருக்கிற கோபி இப்போ பாக்கியாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற ராதிகா கோபி கிட்ட சொல்கிறாங்க, போதும் கோபி, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், ஆனால் நீங்கள் பாக்கியாவை ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி நீங்கள் மனசு மாறுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நம்ம வீட்டுக்கு நீங்கள் வரப்போகிறது இல்லைல்ல, உங்களுக்கு உங்கள் குடும்பம் தான் முக்கியம், நீங்கள் இங்கே தான் சந்தோஷமாக இருக்கிறதா நினைக்கிறீங்கல்ல கோபி. இத்தனை நாள் நான் உங்களை எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டேன், உங்களுக்காகவே நான் மையவும் நானும் இருக்கோன்றதை கூட மறந்துட்டீங்கல்ல. உங்களுக்கு உங்கள் குடும்பம் பெருசாக போயிடுச்சுல கோபி. நான் தான் தப்பாக நினச்சி நீங்கள் எப்படி இருக்கீங்களோ நல்லா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். என்னை பற்றியும் மையுவை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் உங்கள் பசங்க மேலே உள்ள பாசம்தான் உங்களுக்கு முன்னாடி நிற்கிது கோபி, நான் கிளம்புறேன் அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே ராதிகா வந்து வெளியில் வந்துடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உடனே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியில என் பையன் மனசு மாற மாட்டான், உன்னை என்னைக்கும் மனைவியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, அவன் இங்கே தான் சந்தோஷமாக இருக்க போகிறான், நீ இனிமேல் இந்த பக்கம் வராத, கோபி அந்த வீட்டுக்கு வரவே மாட்டான், ஏன்னா கோபிக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நீ போய் மயுவை ஒழுங்காக பார்த்துக்கோ அப்படின்னு அழுதுகிட்டே இருக்க ராதிகாவை திட்டி அங்கேருந்து ஈஸ்வரி அனுப்பிடுறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதிகா கோபி இப்படி மனசு மாறிட்டாரேன்னு தாங்க முடியாமல் அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே இருந்த மையவும் ராதிகா அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு, அம்மா என்னம்மா ஏம்மா அழுதுகிட்டே வரீங்க? அந்த ஈஸ்வரி பாட்டி அப்பாவை பார்க்க விடலையாம்மா, அதனால தான் அழுதுகிட்டே வரீங்களா? நானும் வரேம்மா, வாங்கம்மா, அப்பாவை போய் எப்படியாவது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மயு. உடனே ராதிகா, இல்லை மயு, அங்கே நீ போக வேண்டாம், எனக்கே அந்த வீட்டில் மரியாதை தர யாரும் இல்லை, உங்கள் அப்பா ரொம்ப மனசு மாறிட்டாரு, கண்டிப்பாக இந்த வீட்டு பக்கமே இனி வரமாட்டாரு, நானும் நீயும் அவருக்கு முக்கியமே இல்லை மயு. உங்கள் அப்பா இப்படியெல்லாம் பேசுவார், அந்த பாக்கியாவை ரொம்ப பெருமையாக ஏன் முன்னாடியே பேசுவார் நான் ஒரு நாளும் நினச்சதே இல்லை. நான் தான் வேணும்னு நினச்சி நான் கூப்பிட்ட உடனே நம்ம வீட்டுக்கு வந்துடுவாருன்னு நினச்சேன். ஆனால் இப்போ அவரோட குடும்பம் தான் அவருக்கு முக்கியமாக தோணுது. நம்மளை பற்றி உங்கள் அப்பா கோபி கொஞ்சம் கூட யோசிக்கிறதாவே இல்லை. அந்த வீட்டில் பாக்கியாவோட வீட்டில் உங்கள் அப்பா கோபி ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம், அதனால் இங்கே வரதை பற்றி அவர் யோசிக்கணுமா. அதுவும் அந்த ஈஸ்வரியத்தை இருக்காங்களே, அவங்க கண்டிப்பாக கோபியை இந்த வீட்டுக்கு அனுப்பவே மாட்டாங்க. என்னையும் கோபியவும் பிரிக்கிறதுக்காக பாக்கியாவும் அந்த ஈஸ்வரி அத்தையும் தான் சேர்ந்து இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு இப்போ தான் புரிய வருது. பாக்கியாவோட பேச்சை கேட்டு நான் ரொம்பவே நம்பி ஏமாந்து போயிட்டேன் மயூ. நான் இந்த கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. நீ கோபி மேலே எவ்வளோ பாசமாக இருக்க, அப்பா எப்போ வருவாங்கன்னு எவ்வளோ ஆர்வமாக கேட்டுட்ருக்க, ஆனால் ஓ மேலே கூட அக்கறையே இல்லாமல் கோபி இப்போ அந்த வீட்லேயும் இருக்காரேன்னு சொல்லி ராதிகா தாங்க முடியாமல் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. மயூ எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ஆனால் ராதிகா புரிஞ்சுக்காம அழுகுறாங்க. அப்போ தான் மயூ யோசிக்கிறாங்க, எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் கோபி அப்பாவும் அந்த ஈஸ்வரி பாட்டியும் தான். எத்தனை நாள் தான் இப்படியே எங்கள் அம்மாவை அவமானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க? எங்கள் அம்மா அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க? நானும் எங்கள் அம்மாவும் நல்லா இருக்கணுன்றதுக்காக கோபி அப்பா மேலே உள்ள நம்பிக்கையில் தானே கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இப்படி ஏமாந்து அழுவாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. யாரும் வேண்டாம், நாம் தனியாக இருந்து போகணும்னு சொன்னால் கூட அம்மாவால் தாங்கிக்க முடியாமல் அழுகுறாங்களே, அப்படி ஏன் தான் இந்த கோபி அப்பாவும் ஈஸ்வரி பாட்டியும் செய்கிறாங்கன்னு தெரியல. நான் முதல்ல அவங்க கிட்ட போய் பேசி ஆகணும். கோபி அப்பா கிட்ட கேள்வி கேட்கணும், எதுக்காக என் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி அவமானப்படுத்துறீங்க, அழ வைக்கிறீங்கன்னு நான் தான் எங்கள் அம்மாவுக்காக பேசி ஆகணும் அப்படின்னு மயு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கமலாவும் பேசாமல் அந்த ஈஸ்வரி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா, அப்போ தான் கோபி மாப்பிள்ள நம்ம வீட்டுக்கு வருவார் போல, நம்ம இப்படியே விட்டுட்டு இருந்தா ராதிகா அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியலையே, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் மயு சொல்கிறாங்க, பாட்டி நான் போய் அப்பா கிட்ட பேசி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். என்னதான் அப்பாவுக்கு அவங்க பசங்க முக்கியமாக இருந்தாலும் நானும் அவரோட பொண்ணு தானே, என் மேலே இத்தனை நாள் பாசமாக இருந்துட்டு இப்படி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு அங்கே பாக்கியா ஆண்டி வீட்லேயே இருக்கிறது சரியே கிடையாது. அப்பாவும் ஈஸ்வரி பாட்டியும் செய்கிறது தப்பு அப்படின்னு அவங்க செய்கிற எல்லாத்தையும் நானே சொல்லி அப்பாவுக்கு புரிய வச்சு நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு கமலா கிட்ட சொல்லும்போது உடனே இங்கே ராதிகா அழுதுகிட்டே, வேண்டாம் ஐயோ, என்னையே அங்கே அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க, நீ போனால் கண்டிப்பாக உன்னை திட்டிடுவாங்க, நீ அவமானப்படக்கூடாது யார்கிட்டையும், நான் எடுத்த அந்த முடிவால் நான் அவமானப்பட்டு நிற்கலாம், ஆனால் நான் செஞ்ச தப்புக்கு நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு மயூ கிட்ட சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீங்கள் இப்போ இங்கே வந்து அழுகுறீங்கன்னா அதுக்கு காரணம் அப்பா தானே, நான் கேட்குற கேள்விக்கு அப்பா பதில் சொல்லட்டுமா, நான் போயிட்டு வரேன், அப்பாவை கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மயூ ரொம்பவே கோவமாக பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. ராதிகா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இங்கே ராதிகா அழுததெல்லாம் பார்த்து தாங்க முடியாத மயூ உடனே பாக்கியா வீட்டுக்கு கிளம்ப ராதிகாவும் பின்னாடியே அழுதுகிட்டே போகிறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மயூ ரொம்பவே கோவமாக அங்கே ஈஸ்வரியை பார்த்த உடனே கேள்வி கேட்குறாங்க. பாட்டி என்ன பாட்டி, எங்கள் அம்மாவை நீங்கள் திட்டினீங்களா? எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை பார்க்க வரக்கூடாதா பாட்டி அப்படின்னு போன கோவத்தில் ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த இனியாவும், என்ன மயூ எங்கள் பாட்டியவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு இனியா கேட்ட உடனே, அக்கா நான் உங்ககிட்ட பேசலக்கா, ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட தான் கேள்வி கேட்குறேன். எங்கள் அம்மா இங்கே வந்து தான் அழுதுகிட்டே வந்தாங்க, எங்கள் அப்பாவை பார்க்க எங்கள் அம்மாவுக்கு உரிமை இல்லையா? ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு தானே வரணும், இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்க? கோபி அப்பா எங்கள் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தார். ஆனால் என்னைக்கு இனியா அக்கா வந்து அங்கே கோபி அப்பா கிட்ட பேசணும்னு வெளியில் கூட்டிகிட்டு போனாங்களோ, இவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு ரொம்பவே முடியாமல் போயிருச்சு. இதை கூட தெரிஞ்சுக்காம எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா தானே சொல்லி எங்கள் கோபி அப்பாவை பார்க்கக்கூடாதுன்னு அம்மாவை திட்டி அனுப்பியிருக்கீங்க. என்ன பாட்டி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அம்மாவுக்கு கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் அம்மாவுக்கு நான் இருக்கேன் பாட்டி, எங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துப்பேன். ஆனாலும் நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிட்டு அப்பா இப்படி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு மயு கேள்வி கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், நீ என்ன உங்கள் அம்மாவுக்காக பேச வந்தியா? இங்கெல்லாம் ராதிகாவை பற்றி பேசாத, முதல்ல கிளம்பு. உடனே ஈஸ்வரி இனியா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா இனியா, இந்த மயு என்ன பேச்சு பேசுகிறான்னுட்டு. கோபி அப்பா அந்த வீட்டுக்கு வரணுமா? ஏன் கோபி இங்கே நிம்மதியாக இருக்கிறது உங்கள் யாருக்கும் பிடிக்கலையா? அதான் உங்கள் அம்மா சொல்லி உன்னை இங்கே அனுப்பி வச்சிருக்காளா என்னன்னு கேட்க, அப்பா வெளியில் வாங்கப்பா, நான் மயு வந்திருக்கேன் அப்படின்னு மயு மெதுவாக கூப்பிடுறாங்க. உடனே கோபியும் ரூம்லேருந்து வெளியில் வர, மயுமா எப்படிமா இருக்க அப்படின்னு பாசமாக கேட்குறாரு. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி இப்போதான் ராதிகா வந்து பேசிட்டு போனா, உடனே மயுவும் பின்னாடியே வந்திருக்கா, நீ போய் ரெஸ்ட் எடுப்பா, இவங்க ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வருவாங்க, நீ இவங்க கிட்டலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கணுமா? உனக்கே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ நல்லா ரெஸ்ட் எடு கோபி, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி நான் அனுப்புகிறேன், நான் இருக்கேன்ல கோபின்னு சொல்ல, அம்மா இல்லைம்மா, மயுவை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு ராதிகா மேலே கொஞ்சம் கோவம் இருந்தாலும் மயு என்னம்மா செய்வா, வா மயு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீங்களும் ஏன்பா இப்படி இருக்கீங்க அப்படின்னு மயு கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே கோபியும், என்ன மயு என்னை பார்த்து இப்படி கேட்குற, நீ என்ன சொல்ல வரேன்னு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்கும்போது மயு அழுதுகிட்டே, அப்பா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா அம்மா ஏன்பா அழ போகிறாங்க, அம்மா எவ்வளோ அழுகுறாங்க தெரியுமா, அம்மா ஒழுங்காக சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம், பாக்கியா ஆண்டி வீட்டில் வந்து இருக்கிறீங்களே, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கே புரியலையாப்பா? உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு கோயிலில் போய் நான் வேண்டிக்கிட்டேன்ப்பா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு தான் வருவீங்கன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன், ஆனால் நீங்கள் வரவே இல்லை. இப்பையும் அம்மா உங்களை பார்க்க வந்தால் கூட ஈஸ்வரி பாட்டி திட்டி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் என்னப்பா, அம்மாவை அள வச்சு இந்த வீட்டில் நீங்கள் அப்படி சந்தோஷமாக இருக்கணுமா? இப்படி இந்த வீட்டில் உள்ளவங்க தான் உங்களுக்கு முக்கியம்னா எதுக்காகப்பா ஏன் அம்மாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நீங்கள் பேசாமல் இங்கே இனியாக்கா கூடயும் உங்கள் பசங்களோடையும் உங்கள் அம்மா கூடயும் இங்கேயே இருந்திருக்கலாம். நானும் என் அம்மாவை இப்படி அழுகிற மாதிரி பார்த்துருக்க வேண்டாம், என் அம்மாவும் நானும் தனியாகவே இருந்திருப்போம்ல. நீங்கள் என்னப்பா சொன்னீங்க, மயு உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், உங்கள் அம்மாவை நான் அழ வைக்க மாட்டேன் மயு அப்படின்னு பேசுனீங்களேப்பா, அதெல்லாம் நம்பி தானே அம்மா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என்னை பற்றியும் அக்கறை இல்லாமல் அம்மாவை பற்றியும் அக்கறை இல்லாமல் இங்கே பாக்கியா ஆண்டி வீட்டில் வந்து இருக்கிறீங்களே, கிளம்புங்கப்பா, நம்ம வீட்டுக்கே போகலாம், நீங்கள் வாங்கப்பா, நான் கூப்பிட்டா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே அழுதுகிட்டே போன ராதிகாவும் அங்கே மயு வேண்டாம் மயு, உங்கள் அப்பாவுக்கு நம்ம வீட்டுக்கு வர விருப்பமே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ ஏன் மயு எனக்காக வந்து இங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ வா மயு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ராதிகா ரொம்ப அழுகுறாங்க. இதை பார்த்த உடனே இனியா சொல்கிறாங்க, நீங்கள் வேணும்னே தானே மயுவை இங்கே அனுப்பிவிட்டு அப்பா மனசை மாற்றி அங்கே உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க, அப்பா எங்கள் கூட தான் எங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. இனி கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டாலும் மயூ கூப்பிட்டாலும் உங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. நீங்கள் முதல்ல கிளம்பி போங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு இங்கே இனியா ரொம்ப கோவமாக பேசும்போது ஏற்கனவே கோவத்தில் இருந்த ராதிகா இனியாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. என் பொண்ணு மயூ இங்கே வந்து பேசுகிறானா உன்கிட்டயோ இல்லை உன் பாட்டிக்கிட்டேயோ பேச வரல, இங்கே அவ அப்பா கிட்ட பேச வந்திருக்கா. நீ தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத. ஏற்கனவே அன்னைக்கு கோபிக்கிட்ட பேசணும்னு சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு போனேன், என்ன பேசுனேன்னு தெரியல. கோபிக்கு உடனே முடியாமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் இனியா. உங்கள் அம்மா கிட்ட ஏதாவது கேட்டு செய்யலைன்னா உடனே இங்கே கோபி அப்பா தான் வேணும்னு அங்கே வந்துடுவேன். இதே கோபி அப்பா உனக்கு சாதகமாக எதுவும் செஞ்சு கொடுக்கலன்னா உடனே எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம்னு மாற்றி மாற்றி பேசுவ. நீ எல்லாம் பேசுகிற. மயு ஒன்ன மாதிரி கிடையாது. மயுவை நான் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன். மயு எனக்காக பேசிகிட்டு இருக்கா, நான் தனியாக இருந்து அழுதுட்டுருக்கேன்னு என் மேலே உள்ள அக்கறையில் பேசுகிறா. ஆனால் உனக்கு உன் அம்மா முக்கியம் இல்லை. உன் அம்மா பாக்கியா உனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை புரிஞ்சுக்காம உங்கள் அப்பா மேலே உள்ள பாசத்தில் என்னையும் கோபியவும் பிரிக்கிறதுக்கு உன் பாட்டி மாதிரியே நீயும் பேசுகிறல்ல. எனக்கு ஒன்றும் கோபியும் வேண்டாம், நீங்கள் யாருமே வேண்டாம். வாமயு நம்ம கிளம்பலான்னு சொல்ல, அப்பா நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் அம்மாவோட அருமையை புரிஞ்சிக்காம இன்னும் எத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்னு மயூ ரொம்ப கோவமாக பேசிட்டு, எங்கள் அம்மாவோட வாழ்க்கையில் நீங்கள் வந்ததுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்த்ததே கிடையாது. ஆனால் நீங்கள் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துனீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு எங்கள் அம்மா ராதிகாவை நீங்கள் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம். எங்கள் அம்மா ராதிகாவோட அருமை பெருமை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எங்களை தேடி நீங்கள் வருவீங்கப்பா. அன்னைக்கு நீங்களே மனசு மாறி எங்களை தேடி வந்தாலும் உங்களை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். அம்மா வாங்கம்மா, நீங்கள் கோபி அப்பாவுக்காக இனி அளவே கூடாது அப்படின்னு மயு ரொம்ப கோவமாக கோபியை வெளுத்து வாங்கிட்டு ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ராதிகாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி நீ பார்த்துட்டு அமைதியாக இருக்க? அந்த ராதிகா என்னடானா உன் பொண்ணு இனியாவை வெளுத்து வாங்கிட்டு போறா, இந்த மயு என்னடானா உன்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டு போறா, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே அமைதியாக நிற்கிற. பாரு கோபி, அம்மாவும் உன் பசங்களும் உன் பக்கத்தில் இருக்கும்போது இவங்கள பற்றிலாம் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. மயு என்னை உண்மையாகவே அப்பாவாக நினச்சி ரொம்ப பாசமாக இருக்கா. நான் தான் ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்காமல் பாக்கியா வீட்டில் வந்து என் சந்தோஷம்தான் முக்கியம்னு இருக்கேன். இங்கே பாக்கியா வீட்டில் இருக்கும்போது ராதிகா வேணும்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ராதிகாவை புரிஞ்சிக்காமல் இங்கே வந்து இருக்கேன். நான் என்ன தான் செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலையே. ஆனால் மயுவோட நல்ல மனசு எனக்கு புரியுது. ஆனாலும் அம்மா பேச்சை கேட்காம இப்போ ராதிகாவோட வீட்டுக்கு போனால் பெரிய பிரச்சனையாயிரும், மறுபடியும் அம்மா என்னை ஏற்றுக்க மாட்டாங்களே, இப்போ என்ன செய்யன்னு புரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாரு கோபி. மயு பேசின பேச்சாலையும் மயு கேட்ட கேள்விக்கு கூட பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்ன கோபியை பார்த்து பாக்கியா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க.